என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்தியாவுக்கு கவர்னர் என்ற பதவியும் ஜனாதிபதி என்ற பதவியும் தேவையற்ற செலவீனம். இந்திய அமைப்புக்கு கவர்னர் என்ற பதவியும் ஜனாதிபதி என்ற பதவியும் பல ஆயிரம் கோடி மக்கள் வரி பணத்தை வீணாக்குகிற ஒரு முறையற்ற செயல். அந்த என்னுடைய அபிப்பிராயத்தை நான் மாத்திக்க தயாராகவே இல்லை. நபர்களுக்காக நான் இதை சொல்லலை, நான் அந்த கான்செப்டை வச்சு சொல்றேன். பிரிட்டிஷ்காரர்கள் ஆண்ட போது நமக்கு கவர்னர்கள் இருந்ததில் நியாயம் இருந்தது. நம்மை வேவு பார்ப்பதற்காக அவர்கள் கவர்னர்களை வைத்தார்கள். ஆனால் ஜனநாயக நாட்டில் நம்மை வேவு பார்ப்பதற்கு இன்னொருவன் வேண்டியது இல்லை. நாம் சுதந்திர மனிதர்கள். இன்னும் கவர்னர் என்ற பதவி நீடிப்பது என்பதே நம்முடைய அவமானத்தின் அடையாளம். ஒரே வார்த்தை, அந்த பதவி நீடிப்பதே அவமானத்தின் அடையாளம். நான் தனி மனிதர்களை விமர்சிக்கவில்லை, அந்த பதவியே பெரும் சுமை, தேவையற்ற ஒன்று. நம்முடைய ஜனாதிபதி புறப்பட்டா ஒரு பிளேன் எவ்வளவு பாதுகாப்பு தெரியுங்களா? 200 கோடி 300 கோடி. சபரிமலைக்கு வந்து சாமி கும்பிட்டாங்கன்னு வச்சுங்க, எத்தனை கோடி செலவு பண்ண தெரியுமா? நீங்களும் நானும் அப்படி செலவு பண்ண முடியுமா? 100 கோடி ரூபாய் செலவு இல்லாம ஜனாதிபதி சாமி கும்பிட முடியாது தெரியுமா உங்களுக்கு? அப்படி சாமி கும்பிட வேண்டியிருக்கா? நான் கேட்கிறேன், 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒத்த ஆள் போய் சாமி கும்பிட வேண்டியிருக்கா? யாரு வரி பணம், யாருடைய பணம், யாரு கேட்கறது இல்லை. அதே நேரத்தில் நான் சொல்றேன், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமருக்கு நான் அதை சொல்லல. பிரதமர் பாதுகாக்கப்பட வேண்டியவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர். அவருக்கு ராணுவம் பாதுகாப்பு கொடுப்பதில் இருக்கிற நியாயம் ஜனாதிபதிக்கு செலவு செய்வதில் இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் பண்ணிக்க கூடாது.